என்னது மூன்று லட்சம் இருந்தா இந்த பைக்கை எடுத்துக்கொண்டு போகலாமா?
லோ ரேஞ்ச் பைக்குக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஆஃபர் போகுது. ஒன்றும் யூஸ் பண்ண தேவையில்லை, நார்மலாகவே பார்த்துக்கொள்ளலாம். பெரிய சத்தம் குறிப்பிட்ட பாக சரிஞ்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும் பைக்.
இந்த பைக்குக்கு நூற்றி இருபது ரூபாய் இருந்தா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகலாமா? வேற லெவலா இருக்கு. பேட்டரிக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கான்,
போலாம் வரட்டா.
மோட்டருக்கு மூன்று வருஷம் வாரண்டி இருக்கான். ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் உங்கள் துவா. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கடா, இன்றைக்கு நாங்கள் ஒரு பைக் கடைக்கு தான் வந்தனாங்க. இந்த பைக் கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் நம்பர் பதினாறு பலாலி ரோட்டில், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆரியகுல சந்தியில் இருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் இந்த மோட்டர் சைக்கிள் கடை இருக்குது. இந்த மோட்டர் சைக்கிள் கடைன்ற பேர் என்னன்னா சரணிகா மோட்டார்ஸ். இந்த சரணிகா மோட்டார்ஸுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி வந்தாங்க. என்னத்துக்காகண்டா எலக்ட்ரிக் பைக் என்னென்ன விலையில இருக்குது, அதனால என்னென்ன பிரியோசனம் மக்களுக்குன்றதை வீடியோவோட உங்களுக்கு காட்டத்தான் வந்தாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் டிலோயன்.
அண்ணன் பேர் இலோய்.
ம்
இப்போ இந்த ஸ்டோர் ரூமில் வந்து எலக்ட்ரிக் பைக் மட்டுமா இருக்குது?
ஆமாண்ணா, இங்கே ரெண்டுமே எலக்ட்ரிக் பைக் தான். ஜென்ஸ் பைக், கேர்ள்ஸ் பைக் ரெண்டுமே எலக்ட்ரிக் தான் இருக்குது.
அப்போ பாய்ஸுக்கும் இருக்குது, கேர்ள்ஸுக்கும் இருக்குது.
ரெண்டு பேருக்கும் இருக்கு.
அப்போ இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பாய்ஸ் இல்லையா?
ஓ, இதெல்லாம் பாய்ஸ்ட பைக்ஸ்.
பாய்ஸ் இல்லையா? ஓகே.
இது வந்துன்னா
நார்மலானா பார்க்க பெரிய பைக்மா? ஏன்னா அந்த பெரிய
ஓ இதென்னா ஜென்ஸ் மாடல் ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரியே ரெடி பண்ணியிருக்கணும் இந்த பைக்ஸ்.
ஆ ஓகே
இது ரெண்டுமே இந்தியன் பைக்ஸ் தான்.
Indian bike.
Gents bike Revolt என்ற ஒரு கம்பெனி, கேர்ள்ஸ் பைக் ஏத்தர் என்ற ஒரு கம்பெனி. இதில் ரெண்டு டைப் இருக்குன்னா, ஒன்று ஆர்வி ஃபோர் ஹண்ட்ரட், இன்னொன்று Revolt R V four hundred B R set.
வங்கண்ட கம்பெனியும் வேறு வேறு, ரெண்டும் வேறு வேறு கம்பெனி.
ஓ ரெண்டும் வேறு வேறு கம்பெனி, ஒரே டீலர்ஸ்.
ஆ இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறீங்க. இதை ஃபர்ஸ்ட் ஆன் பண்ணுவோம்.
ஓ காட்டுறேன். இது வந்துன்னா கீ சிஸ்டம். இந்த பைக்
கொடுக்கலாம் தானே?
முறுக்கலாம்.
இப்படி நார்மலாக ஓடக்கே சவுண்டு கேட்குமா?
இதில் சுவிட்ச் இருக்குன்னா நீங்கள் இப்போ தேவையில்லாட்டி ஆஃப் பண்ணிக்கொள்ளலாம் இந்த சவுண்டை.
ஆ இப்போவும் ஓடுது தானே?
இப்போ இப்போ வந்து ரெடியாக இருக்குது.
ஆ அதான் தெரியும்.
ஸ்டாண்டர்ட்னா பைக் ரெடி ஆயிரும்.
ஆ அப்போ நாங்கள் வேணுமாண்டா எங்களுக்கு இந்த மியூ சவுண்டையும் போடலாம்.
சவுண்ட் வேணா போட்டுக்கொள்ளலாம். இந்த பைக்கில் மட்டும் அந்த ஃபீச்சர்ஸ் இருக்குது, இதில் அது இல்லை, சவுண்ட் கேட்காது.
ஆ இதில் சவுண்டே கேட்காது. ஆ ஓகே.
அதில் மட்டும் ஆட் பண்ணிருக்கு.
ஏன்னா நார்மலாக எலக்ட்ரிக் பைக்குன்னாலே சவுண்டு கேட்காதானே.
ஓ
இப்போ இது வந்து எவ்வளோ பாவிக்கும்?
இந்த பைக்குன்னா ஃபுல் சார்ஜுக்கு நீங்கள் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்ஸ் எக்கோ மோட்டில் போனீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகலாம் இந்த பைக்.
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்.
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்
இப்போ நார்மலாக ஒரு சார்ஜ் பண்ணோன்னா எவ்வளோ இது எங்களுக்கு கரண்ட்டு?
நாலு யூனிட் எடுக்கும்ண்ணா ஃபுல் சார்ஜுக்கு. நீங்கள் பூஜ்ஜியத்துலேருந்து நூறு போட்டிங்கன்னா நாலு யூனிட் கரண்ட் எடுக்கும் ஃபுல் சார்ஜுக்கு.
அப்போ நாலு யூனிட் கரண்ட்டுக்கு வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகலாம்.
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். நாங்கள் நாற்பத்தஞ்சு ஸ்பீட் கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே போனோம்னா ஓடும் பைக்.
ஆ அதை தாண்டி வேகமாக போனால் குறையும் போகிறது.
ரேஞ்ச் குறையும், நாங்கள் போகிற தூரம் குறையும். இதில் கியர் இருக்குன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் கியர்லேயே போய் கொண்டு இருந்தோம்னா
ஆ ரைட் ரைட். ஆ இதை காட்டுங்க, டிஸ்பிளே காட்டுங்க.
இதெல்லாம் பேட்டரி பர்சன்ட் காட்டும். இந்த பர்சன்டேஜுக்கு இவ்வளோ ரேஞ்ச் போயிலுமென்று காட்டும். நாங்கள் அப்படி கியரை எங்களை ஸ்பீடாக கூட்டாக போகிறோம்னா நாங்கள் போகிற ரேஞ்ச் குறையும். டாப் ஸ்பீட் எண்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
ஆ இதில் வந்து எத்தனை கியர் இருக்கு?
மூன்று கியர் இருக்குன்னா மற்ற ரிவர்ஸ் கியரும் இருக்குது.
ஆ ரிவர்ஸ் கியரும் இருக்கா?
ம்
ஓகே.
மூன்று கியர் இருக்குது. இப்போ நாங்கள் நார்மலாக ஒரு எண்பதில் எத்தனை எவ்வளோ வரைக்கும் டாப் கியர்?
எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் டாப் ஸ்பீட்.
எண்பத்தஞ்சு.
டாப் ஸ்பீட் எண்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
நாங்கள் வந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் இதுலேயும் வேகமாக ஓடலாம். ஏனெண்டா இப்போ எலக்ட்ரிக் பைக்கோட நீங்கள் யோசிப்பீங்க ஸ்லோவாக தான் போகணும் அப்படின்னு.
அப்படியே இல்லை நான் இது
நார்மலாக பெரிய படிகளுக்கும் ஓகேண்ணே.
ஓகே, எல்லாருக்குமே ஓகேயா இருக்கும் பைக்.
இது என்ன இதில் இருபத்தி ஒன்பது விழுந்துருது?
அது ஹீட் என்ன செல்சியஸ்.
ஆ ஓகே.
வேறு எங்கால பேட்டரி பேட்டரி ஹீட் காட்டும் இதில் கூல் அண்ட் ஹாட் and.
ஆ ஓகே. இப்போ என்ன இதில் பத்துன்னு காட்டுது?
பத்து கிலோமீட்டர் இது வரைக்கும் நாங்கள் ஓடி இருக்கிறோம் பைக்.
ஆ நீங்கள் ரூமில் ரயல் ஓடுங்க.
டெஸ்ட் எடுத்து விளைய ட்ரையல்களுக்கு ஓகே.
ரயல் கொடுக்கீங்க. இப்போ நாங்களும் நார்மலாக ஓடலாமா இல்லை நாங்களும் ஓடலாமா?
ஓ ஓடலாம், நார்மலாக ஓடலாம்.
இல்லை நாங்கள் இப்போ வாங்க வாரோம்னா ஓடி பார்த்து வாங்கலாமா? அதுக்கு ஆ அப்போ நாங்களும் இன்றைக்கி ஒரு ஓடி பார்க்குறோம்.
ஓ ஓடி டெஸ்ட் ட்ரைவ் இருக்கேன் நான் இங்கே டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தா வாங்க
சரி ஓகே.
ஓடி பார்க்கலாம்.
வேறு இதில் என்ன இதை தாண்டி?
இதில் ஃபீச்சர்ஸ் என்னன்னா இது வந்து பேட்டரி ரிமூவபிள்.
ம்
பேட்டரி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் வெளியே. இப்போ வெளியே சார்ஜ் பண்ணுறோன்னா பேட்டரியை எடுத்துக்கொள்ளலாம். அதோட
இப்போ நாங்கள் சரி இப்போ நாங்கள் ஒரு கதையை கேட்குறேன். இந்த பைக் எடுத்துட்டோம்னு வைங்க, எவ்வளோ காலம் பேட்டரிக்கு புரண்டியா அப்படி கொடுக்கும்?
ம் பேட்டரிக்கு அஞ்சு வருஷம் வாரண்டின்னா அஞ்சு வருஷம், மோட்டர் மூணு வருஷம் வாரண்டி.
பேட்டரிக்கு அஞ்சு வருஷம், மோட்டருக்கு மூணு வருஷம்.
மற்ற எங்களோட சர்வீஸ் ஸ்டேஷன் இதில் பக்கத்துலேயே இருக்குது.
எதில்
இந்த டேவிட் பீர்ஸுக்கு பக்கத்தில் இருக்குது கோல்டன் சர்வீஸ் ஸ்டேஷன்.
பக்கத்தில் இருக்கு. அவன் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, எங்களை டெக்னீஷியன் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துக்கொள்ளுவார்.
ஆ
மற்ற பார்ட்ஸும் அவசரமாண்டா உடனே எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
பார்ட்ஸுகள் எல்லா பார்ட்ஸுமே எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ இந்த பார்ட்ஸ் எல்லாம் உடனே அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ இந்த இந்த பைக் வாங்கிட்டோம்னா எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை.
பிரச்சனை ஒன்றுமே இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. சர்வீஸ் இதென்னா நார்மல் ப்ரைஸ் வந்து ஒன்பதரை லட்சம் ரூபாய் இந்த பைக்.
சரி, இந்த பைக் என்ன ப்ரைஸ்? எவ்வளோ?
ஒன்பதரை லட்சம் ஒன்பதரை லட்சம்.
ஒன்பதாயிரம். ஆ
இப்போ இப்போ தான் ஷாப் திறந்ததால இதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் போய் ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு செல் பண்ணுறோம்.
ஐம்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க. இந்த ஸ்டோர் ரூம் திறந்து எவ்வளோ காலம்?
ரெண்டு கிழமை.
ரெண்டு கிழமை என்னபடியெல்லாம் ஐம்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதம் எண்டுக்குள்ளே நீங்கள் வாங்குவீங்கன்னா ஒன்பது லட்சத்துக்கு இந்த பைக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பைக்கில் வந்தோன்னா இப்போ ஒன்பது லட்சம் தானே, இப்போ ஒன்பது லட்சத்துக்கு லீஸ் ஏதாவது போடலாமா இல்லை ரெடி கேஷ் தான்?
ம் லீஸ் போடலாம். நான் இதுக்கு ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் ரெடி கேஷ்க்கும் எடுக்கலாம். லீஸ் பண்ணணும்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்தாலும் ஓகே. அப்படி இல்லாட்டி நாங்களே அரேஞ்ச் பண்ணி தருவோம். லீஸ் கொமர்ஷியல் கிரெடிட் நாங்கள் கிரெடிட்ல காய்ச்சி எடுத்துடலாம்.
நீங்கள் என்ன எந்த இது கொமர்ஷியல் கிரெடிட். அதை தாண்டி உங்களுக்கு வேறு யாவது வேண்டாலும் இப்போ வேறு யாவது லீஸ் கம்பெனி ஊடாக செய்ய போறீங்கன்னாலும் செய்யலாம்.
ம்
என்ன எவ்வளோ பேமெண்ட் கடைசி?
ஓ செஞ்சு கொள்ளலாம். நீங்கள் ஸ்டார்டிங்கன்னா மூணு லட்சம் ரூபா இதுக்கு டவுன் பேமெண்ட்.
மூணு லட்சம்.
பட் இந்த பைக்குக்கு எடுத்து கொண்டு போகலாம்.
அப்போ நார்மலாக மூணு லட்சம் ரூபா கட்டிட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஆ இப்போ மாதம் மாதம் கட்டுவாங்கல்லானே, அது எத்தனை வருஷம் வரைக்கும் கட்டலாம்?
ஓ மேக்ஸிமம் மூணு வருஷம் போட்டிருக்கேன் நான். மூணு வருஷத்துக்கு போடணும்.
மேக்ஸிமம் மூணு வருஷம். ஆ ஓகே. அப்போ இந்த பைக்குக்கும் இந்த பைக்குக்கும் என்ன வித்தியாசம்?
இதன்னா இந்த பைக் வந்து டிஜிட்டல் கீ, மற்ற பவர் ஆஃப் பட்டன் இருக்குது, மற்ற அந்த சவுண்ட் சிஸ்டமும் இருக்குது.
ஆ ஓகே,
இதுக்கு அது ஒன்றும் இல்லை, நார்மல் கீ சிஸ்டம் தான்.
அது ஒன்றும் இல்லை,
ஆனால் மற்றபடி ஒரே பைக் தான். பைக் பேட்டரி கெப்பாசிட்டி மோட்டர் எல்லாமே ஒரே மாதிரி
எல்லாமே ஒன்று தான். அப்போ அந்த டிஜிட்டலுக்கும் நார்மலுக்கும் தான் வித்தியாசம்.
நார்மலாக வித்தியாசம், மற்றபடி ஒரு வித்தியாசமும் இல்லை.
ஆ நார்மலாக வேறு இருந்து பார்க்கலாம் தானே.
ஓ பார்க்கலாம்.
கொஞ்சம் அந்த பார்க்க நல்ல ஒரு லுக் ஒன்று கொடுக்குதுன்னா, ஆனால் கொஞ்சம் அந்த குட்டி வைக்கணும்,
கொஞ்சம் சின்ன பைக், நார்மல் ஜென்ஸ் பைக்கை விட சின்ன பைக்.
கொஞ்சம் சின்ன வைக்கணும்.
ம்
இது காணும், இது ஓகே தான் இருக்குது. அங்கே இன்னைக்கு ஓடி பார்க்கத்தானே போகிறோம். ஓடி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ற என் அனுபவத்தை சொல்ல போகணும் உங்களுக்கு. ஏன்னா பார்க்க நல்லா இருக்குது. என்ன சிலாக்கள் யோசிப்பாங்க, இந்த பெட்ரோல் விலைக்கு பெட்ரோல் அடித்து கட்டாத என்ன.
ஓ
ஸ்டாண்டை தட்டி பார்க்கட்டா
ஓ ஸ்டார்ட் பண்ணு.
எப்படி இருக்கு எனக்கு? அதாவது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா இடத்துக்கும் போட்டு நான் ஏன் கேட்குறேன்னா எனக்கு எந்த பைக் நல்லா இருக்குமென்று பார்த்தா தான் எடுக்கலாம்.
ஓ அப்படிதான்.
வேணும். இதுவும் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பைக்கு தான்.
இதுவும் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தானே.
இதில் சொன்ன அதே இதுதான் இதுக்கும்.
எல்லா வசதியும் இதுலேயும் இருக்குது. அந்த கீயும் அந்த சவுண்ட் சிஸ்டம் மற்ற அந்த கீ பவர் ஆஃப் பட்டன்.
இப்போ பேட்டரி வந்து இப்போ பழுதா போட்டோம்னா நார்மலாக ஒரு பேட்டரி எவ்வளோத்துக்கு எடுக்கக்கூடிய மாதிரி
இப்போதைக்குன்னா ரெண்டு எண்பது கிட்ட ப்ரைஸ் போகுது.
ரெண்டு எண்பது கிட்ட.
இப்போ அஞ்சு வருஷத்துக்கு அந்த பிரச்சனை இல்லை, நான் ஒன் டு ஒன் ரீப்ளேஸ்மெண்ட் வந்துடுவோம்.
ஆ ஓகே,
இப்போ அஞ்சு வருஷம் கழிச்சு ப்ரைஸ் அப்படியும் குறைய வாய்ப்பு இருக்குது, குறைய வாய்ப்பு இருக்குது.
குறைய வாய்ப்பு இருக்கு. என்ன எப்படி பார்த்தாலும் அஞ்சு வருஷத்துக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்கா.
இல்லை ஒரு பிரச்சனை இல்லை.
நார்மலாகவே நீங்கள் பைக் யூஸ் பண்ண ஒரு பைக் வந்து ஒரு பத்து வருஷம் யூஸ் பண்ணிட்டீங்கனாலே திருப்பி வேறு பைக் மாற்றிடுவீங்களா? அப்படிதான் இப்போத்தைய நிலவரம் போகுது. என்ன சரி, இதில் வந்து என்னென்ன கலர்கள் எல்லாம் இருக்குண்ணா?
இதுலன்னா இந்த பைக்கில் ரெண்டு கலர், ஒன்று க்ரீன் இன்னொன்று ரெட் இருக்குது.
ரெட் இருக்கா?
இந்த பைக்கில் பிளாக்கும் சில்வரும் இருக்குது.
ஆ ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குண்ணா.
ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்க, கலர் வேறு,
ஆ ரெண்டும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கு உண்மையாக தான். இப்போ நீங்கள் நார்மலாக சில்வர்னு சொன்னால் அப்புறம் ஒரு சைனிங் தன்மை ஒன்று அடிக்குது தானே.
ஷைனிங் தன்மை ஒன்று இருக்கும்.
வெளியில ஆ வெளியில் என்ன வேறு கலர்? ஆ அது இந்த பைக் என்ன?
அதுவும் அதே இந்த க்ரீன் கலர்,
இந்த பைக். ஆ ஓகே. இதில் பிளாக் இல்லையோ?
அதில் பிளாக் இல்லைண்ணா, ரெண்டு கலரும் தான் இருக்குது அதில்,
பிளாக் இல்லை. அதில் வந்து பிளாக் இல்லை, அதான் ரெட்டும் இது தான் இருக்குது.
ரெட்டும் க்ரீன்.
இதில் வந்து பிளாக் இல்லை, அதான் ஒரு சின்ன கவலை. ஆனால் மெட்டும்படியில் ஓகே. இதுன்ற ப்ரைஸ் என்ன?
இதுண்ட ப்ரைஸ்னா எட்டு லட்சம் ரூபா. இதுக்கும் ஐம்பதாயிரம் ரூபா ஆஃபர் போய் எட்டு லட்சம் ரூபாய்க்கு வரும்.
ஐம்பதாயிரம் ரூபா. ஆ இப்போ எட்டு லட்சம் ரூபாய் கொடுப்பீங்க. இது வந்து என்ன ஒரு எவ்வளோ காட்டி கிடக்கலாம்?
ம் இதெல்லாம் ரெண்டு எண்பது கிட்ட வரும் டவுன் பேமெண்ட்.
ரெண்டு எண்பது கிட்ட வரும். ஏதாவது இதை தாண்டி உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கூடி உங்களோட நம்பர் நான் கீழே போட்டு விட்றேன்.
ஆ நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சு
உங்களோட நம்பர் கீழே போட்டு விட்றேன். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எவ்வளோ கட்டலாம், எங்கே இருக்குது, அப்படி இப்படின்னு எதுண்டாலுமே அவங்களோட நீங்கள் சொல்லலாம். கேட்க வேண்டிய சந்தர்ப்பம் வராது. இதை தாண்டி யாராவது டவுட்டாக இருந்தால் கால் பண்ணி கதைக்கலாம்.
டவுட் இருந்தால் எங்களோட கால் பண்ணி காய்ச்சிக்கொள்ளலாம்.
அப்போ நாங்கள் இப்போ கேர்ள்ஸ் இந்த பைக்கை போய் பார்ப்போம்.
ஓ போகலாம்.
சரி ஓகேவா. இப்போ நாங்கள் பாய்ஸ் பார்த்துனாங்களா, இது வந்து இப்போ கேர்ள்ஸுக்கு என்ன கேர்ள்ஸுக்கு.
ஓ ம் கேர்ள்ஸ் பைக், ஸ்கூட்டர் பைக்ஸ்.
ஆனால் இதில் கொஞ்சம் கலர்கள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குண்ணா.
இதுலன்னா ஆறு கலர்ஸ் இருக்குது.
ஆறு கலர் இருக்கு.
ஆறு கலர். இப்போதைக்கு ஒயிட் மட்டும் எங்கள்கிட்ட இல்லை, ஒயிட் சேல் ஆகிட்டு மிச்சம் எல்லா கலரும் இருக்குது.
சேல் ஆகிட்டாங்க. இப்போ திறந்து ரெண்டு கிழமை தான். ஆனால் மூவிங் வந்து கொஞ்சம் கூடவே இருக்குது. ஏனெண்டா இதுண்ட பலன் வந்து கூட என்ன
யூஸ் பண்ண வைக்க ஓகே. அது சில பேர் எலக்ட்ரிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவையும் அந்த இடத்துக்கு கொண்டு போய் நான் பார்த்து.
வந்து எடுத்துகிட்டு போயிடும். நார்மலாக இதை ஸ்டார்ட் பண்ணுங்க.
இதெல்லாம் டிஜிட்டல்
வாங்க வாங்க, இதை காட்டு.
டச் டிஸ்பிளே, அதோட ஆஃப்லைன் சேட்டலைட் மேப் வந்துடும்.
இதனால்
இதோட இதுக்கு நீங்கள் டேட்டா ஒன்றும் யூஸ் பண்ண தேவையில்லை, நார்மலாகவே பார்த்துக்கொள்ளலாம்.
ஓகே மேம்.
மேப் நீங்கள் எங்கள் இடம் சர்ச் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது.
ஆ ஓகே.
இதில்
ஆ நார்மலாக எடுங்க பார்ப்போம். ஒரு மேனி பேட்ச் சர்ச் பண்ணுங்க பார்ப்போம். அப்போ நாங்கள் லொக்கேஷனை போட்டுட்டு போக வேண்டியது.
லொக்கேஷனை போட்டுட்டு வலிக்கிட வேண்டியதான்.
கொண்டு வாங்கினா எல்லாம் போல துவா எங்களுக்கு தேவை.
ஓ எங்களுக்கு நல்ல ஓ இதுக்கு வந்து டேட்டா எதுவும் இல்லை.
இல்லை நான் தேவையில்லை.
எத்தனை கிலோமீட்டர் காட்டுது?
வா.
ஏழு லட்சம் மட்டும் என்ன பதினாறு நிமிஷத்தில் போகலாம் மேம்.
ம்
இது என்ன டாப் கிலோமீட்டர்?
இதெல்லாம்னா இதில் ரெண்டு டைப் இருக்குது இந்த பைக்கில்.
ஓ ஓ
ஒன்று வந்து ஹை ரேஞ்ச், இன்னொன்று லோ லோ ரேஞ்ச்.
ஓ
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா பேட்டரி மட்டும். ஒன்றுக்கு ரெண்டு தசம் ஒன்பது கிலோ வேட் பேட்டரி, மற்றதுக்கு மூணு தசம் ஏழு கிலோ வேட் பேட்டரி.
ரெண்டுக்கும் அப்படி என்ன இப்போ என்ன கிலோமீட்டர் கூட பாய்க்கும் அப்படி?
ஓ ஓ நான் லோ ரேஞ்சுன்னு சொன்ன பைக்குன்னா ஃபுல் சார்ஜில் நாங்கள் எக்கோ மோட்டில் போனோம்னா தொண்ணூறு கிலோமீட்டர் போகும், மற்றது நூற்றி பத்து கிலோமீட்டர் போகும். அது மட்டும்தான் வித்தியாசம், எக்ஸ்ட்ரா வித்தியாசம்.
அதுதான் ஒரு இருபது கிலோமீட்டர் தான் வித்தியாசம்.
மற்றபடி பாடி லுக் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆ அதான் இந்த பேமெண்ட் அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம்.
பேமெண்ட்டும் வித்தியாசம் இருக்குண்ணா.
ஆ
அது வந்து எட்டரை லட்சம் ரூபா, இது வந்து ஒன்பது லட்சம் ரூபா.
ஒன்பது.
இதுக்கும் ஆஃபர் வந்து ஹை ரேஞ்ச் பைக்குக்கு இருபத்தையாயிரம் ஆஃபர் போகுது, லோ ரேஞ்ச் பைக்குக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஆஃபர் போகுது.
ஆ ஆ நார்மலாக எட்டரை லட்சம் ரூபா பைக்குக்கு வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போகுது.
இல்லை இல்லை ஐம்பதாயிரம் ரூபா, எட்டரை லட்சம் ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் ரூபா.
ஐம்பது எட்டரை லட்சம் ரூபா பைக்குக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போகுது. எதுக்கு இருபத்தி ஐயாயிரம்?
நான் ஹை ரேஞ்சுன்னு சொன்னேன் ஒன்பது லட்சம் ரூபா பைக், அதுக்கு இருபத்தையாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போகுது.
ஆ அதுக்கு இருபத்தி ஐயாயிரம். ஆ ஓகே ஓகே. அதுலேயும் இந்த டிஸ்பிளே எல்லாம் இருக்குன்னு தானே?
எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்கும், பேட்டரி மட்டும்தான் வித்தியாசம்.
எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான். இதில் வேறு என்ன இந்த டிஸ்பிளேயில் பார்க்கலாமா? அங்கே டிஸ்பிளே காட்டுங்க.
இதுலன்னா டாக்குமெண்ட்ஸ் ஹோல்டர் இருக்குது.
என்ன ஃபோன் கதைக்கக்கூடிய மாதிரி எல்லாம் காட்டுங்க.
ஓ எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஃபோன் மாதிரி தான் நார்மலாக.
ஆ
டாக்குமெண்ட்ஸில் உங்களோட ஐசி, லைசன்ஸ் எல்லாம் சாஃப்ட் காப்பியாக ஏற்றி கொள்ளலாம்.
ஆ ஓகே
மற்றது பிரைட்னஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்.
ஆ ஓகே
மற்ற இதில் ஃபோல் சேஃப் சிஸ்டம் ஒன்று இருக்குன்னா பைக் வந்து குறிப்பிட்ட பாக சரிஞ்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும் பைக்.
ஆ
மற்றது ஆட்டோ ஹோல்டு வந்து ச சரிவான உயரமான இடங்கள்ல ஏறிக்க நாங்கள் ஆக்சிலேட்டர் விட்டாலும் பைக் அப்படியே பிரேக் அடித்த மாதிரியே நிற்கும்.
ஆ ஓகே ஓகே. எங்களுக்கு சேஃப்டி கூட இது.
சேஃப்டி சிஸ்டத்துக்காக அப்படி வச்சுக்கணும். மற்ற இதில் ப்ளூடூத் கனெக்ஷன் நாங்கள் பைக் ரெஜிஸ்டர் பண்ண பிறகு நம்ம இந்தியாவுக்கு அனுப்புவோம். அவ ஆக்டிவேட் பண்ண பிறகு ஒரு ஆள் மட்டும் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ எல்லாருமே கனெக்ட் பண்ணிக்கொள்ள முடியாது.
ஆ ஓகே. இப்போ என்ன நார்மலாக இந்த பைக் எங்கே இருக்குன்னு வீட்டை இருந்து கொண்டே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
அந்த ஃபெசிலிட்டிஸும் இருக்குண்ணா.
ஆ ஓகே. ஏன்னா வேறு யார்கிட்டயாவது நாங்கள் பைக்கை கொடுக்குறோம்னா அவங்க எங்கே நிற்கிறாங்களா அப்படி ட்ராக் பண்ணி கொண்டு இருக்கலாம் மேடம்.
ஆப்ஸ் இருக்குது, ஆனால் ஆப்ஸ் ஓ நாங்கள் ட்ராக் பண்ணி கொண்டே இருக்கலாம் பைக்கை.
இப்போ போதிய அளவு சேஃப்டி இதில் இருக்குண்ணே.
இப்போதைக்கு தேவையான எல்லா அட்வான்ஸ் சேஃப்டியும் இதில் இருக்குண்ணா. பெட்டர் பைக்ஸ் இதில் ஃபோன் ஆன்சர் பண்ணலாமண்ணா.
இது என்ன ஃபோன் கதைக்கலாம் இதில்? ஃபோனுன்னு கிடந்த சத்தம் என்னென்னு இருக்கும் நார்மலாக டிஸ்பிளே இல்லையா?
இதில் டிஸ்பிளேலேயே ஷோ ஆகும் எல்லாம்.
Right right. இல்லை நல் நல்லதானே இதுகளெல்லாம் அந்த உதவும் தானே.
ஓ இதெல்லாம் நல்ல யூஸ். மற்ற ரீஜெனரேட்டிங் சிஸ்டம் என்னன்னா நாங்கள் பைக் ஓடிக்கொண்டிருக்க ஆக்சிலேட்டர் ரைஸ் பண்ண ஆகட்டோம்னா திருப்பி பேட்டரி ரீசார்ஜ் ஆகும்.
ஆ ஓகே.
அதனால் இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு எக்ஸ்ட்ரா போகலாம் நாங்கள்.
ஆ இது என்ன சத்தத்தை இருக்க பார்ப்போமா?
மற்ற இதுலேயே காட்டிக்கலாம். ஓ இதுலேயும் சத்தம் இல்லைண்ணா, ஒன்றில் தான் நிற்கும் பைக்.
ஒன்லான் ஆ ரைட்டு.
ஸ்டாண்டர்டாக விட்டு ரெடி ஆயிரும் பைக்.
கோணூர் கோணூர் காட்டுங்க.
ஃபோன் இருக்கு,
ஆ பெரிய இதே
பெரிய சத்தம். மற்ற இதில் இதில் நாலு மோட்ஸ் இருக்குண்ணா.
எப்படி உண்மையா? இல்லை நார்மலாக இதுண்ட எல்லா மைண்ட் செட்டும் அப்படின்னா இந்த பைக்கில் வந்து இப்போ போய்க்க கோணல் அடித்தாலும் சின்னதாக தான் கேட்கும், இதனால சேஃப்டி குறைவுன்னு தான் எல்லா மைண்ட் செட்டும் இருக்குது.
அப்படி
ஆனால் கோணில் இருந்து எல்லாமே அவங்க இந்த டிஸ்பிளேலேயே நார்மலாக தெரியப்படுத்தியிருப்பாங்க, எல்லாமே உங்களுக்கு சேஃப்டி கூட தான். அதாவது இது வந்து கூட யாருக்கு யூஸ் ஆகுமாண்டா இந்த பைக்கோட பயப்படுவாங்கல்லானே, அதாவது வயசு கூடி நாட்களுக்கு இது வந்து ஒரு பிரியோசனமாக இருக்குது. இது வந்து கூட வயசு கூடி நாட்கள் வந்து வாங்குறவங்க என்ன.
கடை ஓ எடுக்கிற கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் அவ வந்து எடுத்துக்கொண்டு போகிறாங்க.
ஓ லாங் ட்ரிப்புகள் போகிறீங்க, உங்களுக்கு பெட்ரோல்கள் அடிக்கடி யூஸ் ஆகுதுன்னா உங்களுக்கு இந்த பைக்குகள் யூஸ் ஆகும். இல்லை நீங்கள் பெரிய பைக் தான் ஆசைப்படுறீங்கன்னா ஓகே, ஒரு ஒரு ஆட்களுக்கு ஒரு ஒரு ஆசைகள் இருக்குன்னு தான்.
ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குமாண்ணா. இப்போ ஜஃப்னாக்குள்ளே தங்களோட டெய்லி ஆஃபீஸ் ஒர்க் போகிறவ அந்த துவைக்கு இது நல்ல பெ பெஸ்ட்டாக இருக்கும் பைக்.
இது ஆஃபீஸ் ஒர்க் தொண்ணூறு கிலோமீட்டர் வாய்க்கும் என்ன நூற்றி பத்து.
தொண்ணூறு கிலோமீட்டர், மற்றது நூற்றி பத்து கிலோமீட்டர். மூணு யூனிட் கரண்ட் எடுக்கும்.
இதுக்கு யூனிட் எவ்வளோ?
இதுக்கு மூணு யூனிட் எடுக்கும். ஃபுல் சார்ஜுக்கு மூணு யூனிட் எடுக்கும்.
மூன்று யூனிட்.
ஹை ரேஞ்ச் பைக் வந்து அஞ்சரை மணி நேரம்.
அதாவது ஒரு ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோ முடியும்?
அப்படி மூணு யூனிட்ஸுங்கிறது நூற்றி இருபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா அந்த ப்ரைஸுக்குள்ளே முடியுமண்ணா.
நூற்றி இருபது ரூபா மூணு யூனிட்டுக்கு எடுக்குமா?
நூற்றி இருபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே முடியும்.
சரி, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேணும்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தொண்ணூறு கிலோமீட்டர் போகலாம்.
ம் தொண்ணூறு கிலோமீட்டர்.
ஆ, அதான் நார்மலாக யோசிச்சு பாருங்க. நீங்கள் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிறீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படி தான் போகலாம். நார்மலாக எங்கே பைக்கில் நாற்பத்தஞ்சு அறுபது தான் மேக்ஸிமம் போகலாம்.
அதை அதை விட அதான்
இது வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் போகலாம்னா உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட்னு பாருங்க. அதில் வந்து என்ன சார்ஜ் போட்டுக்கிறாங்க.
சார்ஜ் போட்டிருக்கேண்ணா.
இப்போ பைக்குக்கு ஒரு பேமெண்ட், சார்ஜர் அதுகளுக்கு ஒரு பேமெண்ட்.
அப்படியெல்லாம் இல்லைண்ணா, பைக்கோடையே எல்லாமே வந்துடும் ஃப்ரீயாக. மற்ற இது ஆட்டோ கட் ஆஃப் ஆயிடும்ண்ணா.
இது என்ன இப்படி கலாட்டு எப்படி கலாட்டி காட்டுவீங்களா?
இது நாங்கள் சார்ஜ் போட்ட பிறகு ஒன் பண்ணிட்டான்னா கலட்டேலும், இல்லாமல் கலட்டேலாம்.
ஆ, ஒன் பண்ணு.
அப்போ கீ போடாமல் சார்ஜர் ரிமூவ் பண்ணிடலாம்.
ஆ, ரைட் ரைட்.
அது கீ இருந்தால் தான் ரிமூவ் பண்ணலாம் சார்ஜர்.
அப்போ ஹீ இருக்கா? ஆ, எல்லாத்துலேயுமே சேஃப்டி தான்.
சேஃப்டி சிஸ்டம் கொடுத்துருக்கணும்.
ஆ, ஓகே. இதில் வந்து என்னென்ன கலர் இருக்குது? ரெட் இருக்குது, பிளாக் இருக்குது.
ரெட் இருக்குன்னா சால்ட் க்ரீன் இருக்குது, ஸ்பேஸ் கிரே, மற்றது லூனார் கிரே என்ற ஒரு கலர்.
ஆ ஆ, உங்களை விரும்பின கலர் வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் இது காட்டி நீங்கள் தானே இந்த பைக்கில் தானே நாங்கள் காய்ச்சினாங்க வந்து ரெண்டு வகையான பைக் இருக்குன்னு சொன்னீங்களானே, மற்ற வகையை காட்டுவீங்க?
ஓ ஓ
மற்ற வகை
இந்த இருக்குண்ணா.
இங்கே இருக்கா? இதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான்.
எல்லாமே ஒரே மாதிரி தான். நாங்கள்
அந்த நீங்கள் சொன்ன கிலோமீட்டரும் சில சில இதுகளும் தான் வித்தியாசம் என்ன.
அது மட்டும்தான் வித்தியாசம். கிலோமீட்டர் மட்டும்தான் வித்தியாசம். பேட்டரி கெப்பாசிட்டியும் கிலோமீட்டர் தான், மற்றபடி ஒரு வித்தியாசமுமே இல்லை.
ஆ ஆ இதில் வந்து அந்த டிஜிட்டல் அப்படி என்ன?
எல்லாமே இருக்குது, ரெண்டுலேயும் ஒன்று தான்.
ஆ, இது ரெண்டுமே ஒன்று தானே?
ரெண்டுமே ஒன்று தான் பார்க்க
ஆ, இதில் வந்து அந்த பேட்டரி கெப்பாசிட்டி தான் இதில் வித்தியாசம்.
வித்தியாசம்.
மற்றபடியில் எல்லாமே ஒன்று தான். இப்போ நார்மலாக எலக்ட்ரிக் பைக் ஒன்று ஏன் நீங்கள் யோசிப்பீங்க, எல்லாருமே வடிவாக இருக்காமல் இருக்கும். முன் அமைப்பு வந்து ஒரு சப்பட்டையா குண்டா அப்படித்தான் இருக்கும் பாருங்க. இது வேறு உண்மையாக ஒரு லுக்காக இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இதில் நிற்கிற எல்லா பைக்குமே கலர் தான் வித்தியாசம், மற்றபடியில் அமைப்பு ஒன்று தானே.
எல்லா பைக்கும் ஒன்று தானே.
எல்லா பைக்கும் ஒன்று தான். பார்க்க நல்லா இருக்குது. நாங்கள் ரெண்டு பைக்கையுமே ஓடி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு சொல்ல போகிறோம். இதுக்கும் வந்து என்ன லீஸ் போடலாமே, எல்லாத்துக்குமே லீசிங் போடலாம்.
இதுக்கும் லீசிங் இருக்குண்ணா.
எதுண்டாலுமே நீங்கள் வாங்க. பலாலி ரோட் நம்பர் நம்பர் பதினாறு ஆரியக்குளம் சந்தியில் இருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் இருக்குது.
பதினாறுண்ணா.
இல்லைன்னா அண்ணனை நம்பர் நான் கீழே போட்டு விட்றேன், அவங்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் செய்யலாம்.
நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கொள்ளும்.
சரி, இப்போ நாங்கள் ஓடி பார்த்துட்டு எப்படி இருக்குது, எங்கென்ன அனுபவம்ன்றதை நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். சரி வாங்க ஓடி பார்ப்போம்.
முன்னாடி இல்லையாண்ணா? பரவாயில்லையா? இல்லை
அது பிரச்சனை.
இப்போ நாங்கள் வந்து பைக்கில் ஏறிட்டோம். சேஃப்டிக்கு ஹெல்மெட் போடணும், வேண்டாம் அது வந்து இலங்கை இந்த சட்டத்தில் இருக்குண்ணே.
ஓ
சரி, அப்போ நாங்கள் போவோம் வாங்க. என்ன போகுது இல்லை?
அது கிளச் நினச்சி பிடிச்சிக்கொண்டீங்க.
ஆ சாரி, அது பிரேக் என்ன?
பிரேக்.
அதான்ப்பா அந்த பைக் ஓடி போட்டு இதை ஓட அந்த மாதிரி தான் கிடக்கு. ஒரு பயமாயம் கிடக்கு ஐயா, சரியான பயமாக தான் இருக்கு.
ஓ ஃபஸ்ட் டைமோட கஷ்டமாக இருக்கு.
ஓ ஏன்னா இப்போ படாண்டவங்க கொண்டு செருகி ஒரு பயம் கிடக்கு.
ஆ
சரி வாங்க. ஓ சவுண்டு கேட்கல தானே நான் வழியில
இல்லை,
நல்லா இருக்கு ஐயா.
ஸ்மூத், நல்ல ஸ்மூத்.
படாருன்னு அந்த முறுக்கி விட்டோம்னா கொண்டு போய் சாத்தி விட்டுருவோம் வேணாம். அதனால நீங்கள் ஓடி பழகி, அதாவது ஒரு கிழமை ஓடி பழகுங்க, தயவு செய்து ஒரு கிழமை ஓடி பழகுங்க. ஓடி பழகி போட்டு இந்த பைக்கை வாங்குறது நல்ல நல்லா இருக்கு, நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்கு. நீங்களும் யாராவது இந்த பைக்கு வாங்குவீங்கன்னா ஒரு கிழமை ஓடி பழகி போட்டு இந்த மாதிரி மெயின் ரோட்டுக்கு ஓடுங்க. ஏன்னா நீங்கள் பெரிய பைக்கெல்லாம் இதுக்குள்ள கிளச் இருக்கும், இதில் வந்து பிரேக் பிரேக்கை இப்போ நாங்கள் எடுத்து போட்டு முறுக்கினா அப்படியே கொண்டு போய் செருகவும் பார்க்கலாம்.
என்ன?
அதனால் நீங்கள் சேஃப்டி முக்கியம், ஓடி பழகுங்க. சரி ஓகே, நாங்கள் அடுத்ததாக அந்த லேடிஸ் பைக் ஓடி பார்ப்போம். பயமாக இருக்கா?
சி இது லேடிஸ் பைக் இல்லை, அதாவது பெரிய பைக்கின் ஃபீல் வரைக்கும் எங்களுக்கு அந்த கிளச் விட்டு போடணும்ட்டு ஒரு இது பிரேக் பிடிக்காம எடுக்கும்.
ஆ ஓகே, கொஞ்சம் எது கேட்க எது கேட்க ஓகே.
ஓகே ஓகே ஓடி பார்க்க போறோம்.
இப்போ நாங்கள் லேடிஸ் பைக்கும் ஓடி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு ஓடி பார்த்துட்டு சொல்கிறோம்.
ஓ வா வா அடுங்க போலாம் வரட்டா.
வேணாம் வாங்க போகலாம். எனக்கு வேறு லெவலாக இருக்குது. உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் பிடிச்சிருந்தா இங்கே வந்து வாங்கலாம். இப்போ என்னன்னா ரெண்டு பைக்குமே ஓடி பார்த்துனான். எனக்கு பேர்சனலாக பிடிச்சது பாய்ஸ் இந்த பைக். ஏன்னா அது பார்க்க ஒரு தனிப்பட்ட ஒரு லுக் ஒன்று அடிக்குது. என்னென்ன ஒரு பெரிய பைக், அதாவது என்எஸ் ஆர்எஸ் அந்த பைக்குன்ற அளவுக்கு ஒரு வடிவாக தான் இருக்குது. என்னென்னா நான் வீடியோ பார்த்தேன், நாங்கள் எடுத்து போட்டு வீடியோ பார்த்தேன், வடிவாக இருந்தது.
ஓ ஆமாம்.
அதை தாண்டி வேகமாயும் போகுது. இப்போ எங்களுக்கு ஒரு அவசரம் பண்ணால் நாங்கள் ஒரு அறுபது எழுபதில் போவோம் தானே, எண்பத்தஞ்சு வரைக்கும் போகலாம்.
ஓ எண்பத்தஞ்சு வரைக்கும் போகலாம்.
இப்போ நீங்கள் எண்பத்தஞ்சுலாம் போகணும் இல்லை, ஒரு அறுபது கூடி பாய்க்கலாம். நார்மலாக ஒரு ஆட்கள், அதாவது பாய்ஸில் ஒரு அவரேஜ் வேகம் வந்து ஒரு அறுபதில் போவாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஓடுது. இப்போ மூன்று கியர் இருக்குது, நல்லாவே இருக்குது. கோனெல்லாம் நல்ல ஒரு சத்தம், சிக்னல் எல்லாம் போடலாம், எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது. இப்போ கூட வந்து வயசு கூடின ஆட்கள் இதை வாங்கி ஓடுவீங்கன்னா ஒரு கிழமைக்கு நல்ல வடிவாக ஓடி பழகுங்க. ஓடி பழகினா பிறகு நீங்கள் மெயின் ரோட்டு, அதாவது இப்படி ரவிக்கான ஏரியாக்களை ஓடுங்க.
ம் அடுக்கிறது
ஏன்னாடா பதட்டத்தில் வந்து வேகமாக முறுக்கி போடுவீங்க. ஏன்னா வேகமாக முறுக்கி போடுவீங்க.
இப்போ பார்க்கலாம். ம்
ஓடி பழகிட்டு நீங்கள் ஓடுறது நல்ல. நன்றி அண்ணா, எங்கள் ஃபாலோவர்ஸுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொன்னதில் நன்றி.
நன்றி நன்றி.
இதே மாதிரி பிரியோசனமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்க போகிறேன். இங்கேயும் நான் இருந்துட்டு இருந்துட்டு வருவேன். நான் புது மாடல் ஏதாவது வந்துட்டேன்னா நாங்கள் உங்களுக்கு கட்டாயம் தெரியப்படுத்துவோம்.
ஓ கட்டாயம்.
அன்னைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் துவா. ஓகே பாய். நீங்கள் உங்கள் பாய் ஆடி.
பாய்.